Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய HP 45 HP வந்து வருங்க. சேரோடாத வண்டி தாங்க. கோயம்புத்தூர் நம்பர், ஓனர் சிங்கிள் ஓனருங்க. வண்டியுடைய மாடல் 2007 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2008 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. Pump electronic pump, brake oil brake வந்து வருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 3500 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டேக்ஸும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. வண்டி கூடவே 9 கொத்து கலப்பைங்க, புஷ் டைப் கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பை, இந்த கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. 1.25 இன்ச் ஆம் கலப்பைங்க. கூடவே ஒரு 2024 மாடல் 36 கத்தி ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு 5 கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. மற்றும் கட் டைப் ட்ரெய்லருங்க, 20 சேனல் போட்ட ட்ரெய்லர், இந்த ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. மஹேந்திரா டிராக்டர் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்பிலேருந்து 5,45,000 ரூபாய் செட்டாக வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டதுன்னா டிராக்டருக்கு மட்டும் விலை 2,65,000 ரூபாய் டிராக்டருக்கு மட்டும் வந்து கேட்குறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் விலை மற்றும் விவரங்கள் தெளிவாக பார்த்துட்டு ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் கோட்டபாளையம்ங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.